அதே சமயம் அந்த பிணமும் ஜோவை நோக்கி ஓடி வர தொடங்கியது. ஜோ ஜன்னலை சாத்திவிட்டு வேகமாக கட்டிலுக்கு ஓடி சென்று அமர்ந்து கொண்டாள். தேவையே இல்லாத வம்பை இழுத்துக்கிட்டோமே என தன்னை தானே நொந்து கொண்டாள் ஜோ. அதே சமயம் ஜன்னல்கள் வேக வேகமாக தட்டப்பட்டது. ஜோ பயத்தில் ஜன்னலேயே பார்த்து கொண்டிருந்தாள். அங்கே நின்றிருந்த பிணம்தான் ஜன்னலை தட்டுகிறதென்பதை உணர்ந்ததும் ஜோவின் இதய துடிப்பு எகிரத் தொடங்கியது. ஜன்னலை அது தட்டும் சத்தம் வேகமாக அதிகரிக்க, இதற்கு மேல் இந்த அறையில் இருப்பது நல்லதில்லை என்பதை உணர்ந்து கட்டிலிலிருந்து எழுந்தாள் ஜோ. டேனியையும் ரீனாவையும் ஒரு கையில் தூக்கி கொண்டு அறை கதவை திறக்க முயன்றாள். ஆனால் கதவு திறக்க மறுத்தது. எதுக்கு கதவு திறக்கல என புரியாமல் கதவையே நன்றாக இழுத்து பார்த்த ஜோவுக்கு கதவு வெளியே சாத்தப்பட்டிருப்பது புரிந்தது. அதே சமயம் ஜன்னல் தட்டப்படாமல் ஜன்னலின் மீது யாரோ வேகமாக மோதுவது போல சத்தம் கேட்டது. ஜன்னல் உடைந்து விடுமோ என நினைத்த ஜோவுக்கு பதட்டத்தில் வியர்வை கொட்ட தொடங்கியது. பயந்தபடியே ஜன்னலை பார்த்து கொண்டிருந்தாள் ஜோ. ஆனால் ஜன்னல்கள் மோதும் சத்தம் சிறிது சிறிதாக குறைந்து அது நின்றும் போனது. ஜோ சத்தம் நின்றதும் சற்று நிம்மதியடைந்தாள். சிறிது நேரம் கதவருகிலேயே நின்றபடி ஜன்னலை பார்த்து கொண்டிருந்தாள் ஜோ. எந்த அசைவும் தெரியாததால் கட்டிலை நோக்கி நகர்ந்தாள். கட்டிலில் முதலில் தயங்கியபடியே உட்கார்ந்த ஜோ பிறகு தைரியத்தை வரவழைத்து கொண்டு படுத்தாள். சிறிது நேரம் தூக்கம் வராமல் இருந்தவள் பிறிது நன்றாக தூங்கி போனாள். நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த ஜோ தனக்கு அருகில் யாரோ வேகமாக மூச்சுவிடும் சத்தம் கேட்டு பயந்தபடியே எழுந்து உட்கார்ந்தாள். ஆனால் அவள் அருகே யாரும் இல்லை. இது என்ன, யாரோ வேகமாக மூச்சு விடுறது போலெல்லாம் சத்தம் கேட்டுச்சே என சுற்றிலும் பார்த்தாள் ஜோ. அறையில் வேறு யாருமே இல்லை. ஜன்னல் வழியாக அது வந்துவிட்டதோ என பயந்து ஜன்னலை பார்த்தாள் ஜோ. ஆனால் ஜன்னல் மூடப்பட்டுதான் இருந்தது. இது என்ன புது பிரச்சனையா இருக்கு என நினைத்தபடியே ஜோ கண்ணை மூடி படுத்தாள். ஆனால் அவள் தூங்கவில்லை. அப்படியே சிறிது நேரம் படுத்திருந்த ஜோ இப்பொழுது தெளிவாக உணர்ந்தாள், தன் முகத்திற்கு மிக அருகே யாரோ வேகமாக மூச்சு விடுவதை. ஜோ கண்ணை மட்டும் மூடிக்கொண்டு தூங்காமல் படுத்திருந்தாலோ என்னவோ, அப்போது உடனே தன் கண்களை திறந்து பார்த்தாள். அவள் முகத்திற்கு மிக அருகே அவ்வாறு மூச்சு விடுவது யார் என்பதும் தெரிந்தது. அது வேறு யாரும் இல்லை, எதிர் வீட்டு பெண்தான். எதிர் வீட்டு பெண்தான் என்பது புரிந்ததும் ஜோ பதறியபடி எழுந்து உட்கார்ந்தாள். அதிர்ச்சியாக பேசத் தொடங்கினாள்.
என்ன பண்றீங்க, எப்படி ரூம்குள்ள வந்தீங்க என்று ஜோ கேட்கவும் அந்த எதிர் வீட்டு பெண் ஒரு வித்தியாசமான புன்னகையோடு, நானா, நான் உங்களை சாப்பிட்றதுக்காக வந்தேன். ஜோ பயமாக அவளை பார்க்க அவளே பேசத் தொடங்கினாள். உங்களை சாப்பிட கூப்பிடலான்னு வந்தேன், நீங்க சாப்பிட்டு இருக்க மாட்டீங்கன்னு தெரியும், அதான் சாப்பிட கூப்பிட வந்தேன் என்று அவள் கூறவும் ஜோ குழப்பமாக அவளை பார்த்தபடி கடிகாரத்தை பார்த்தாள். பிறகு பேசத் தொடங்கினாள். என்னங்க மணி 1 ஆச்சு, இப்போ போய் சாப்பிட கூப்பிடுறீங்க? அப்புறம் நான் கதவை சாத்தி தானே வச்சிருந்தேன், நீங்கள் எப்படி உள்ளே வந்தீங்க? ஏன் 1 மணிக்கு சாப்பிடக்கூடாதா என்ன? நீங்கள் வெறும் வயிற்றுல தூங்கக்கூடாதுன்னு தான் நான் இந்த நேரத்துக்கு வந்தேன். அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்குள்ளே எப்படி வரணும்னு எனக்கு தெரியாதா என்ன என்று அவ்வாறு கூறி எதிர் வீட்டு பெண் கண்ணடித்தாள். ஜோவுக்கு அவள் இறுதியாக பேசிய பேச்சு சற்று நம்பிக்கையை தந்தது. அவளுக்கும் அந்நேரத்தில் பசி எடுக்கத்தான் செய்தது. சரி சாப்பிடலாமே, அவளும் பாசமா வேற கூப்பிடுறாளே என நினைத்தபடி கட்டிலிருந்து எழுந்தாள் ஜோ. ஜோ எழுந்ததும் அந்த பெண்ணும் முன்னோக்கி நடந்தாள். 2 அடி முன்னோக்கி நடந்த அந்த பெண் அப்படியே நின்றாள். பிறகு திரும்பி ஜோவை பார்த்து மர்மமான புன்னகை ஒன்றை புரிந்தாள். ஜோவுக்கு அவளது புன்னகை குழப்பத்தையும் இனம் புரியாத பயத்தையும் தந்தது.